மறுமலர்ச்சி ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும் ஏழை எளிய நடுத்தர மக்களினுடைய குரலாக தான் ஒலிக்கும். அது எப்பயுமே ஏழை மக்களுக்காக, எளிய மக்களுக்காக, நடுத்தர மக்களுக்காக மட்டும்தான் நாங்கள் வந்து பேசுவோம் ஒழிய, அதை தாண்டி நாளை இந்தியனுடைய நம் நாட்டினுடைய தூண்களாக விளங்கக்கூடிய இளைஞர்களுடைய எதிர்காலத்தை பற்றி நாங்கள் அதிகமாக வந்து பேசிக்கிட்டு வரோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா, இளைஞர்கள் தான் இந்த நாட்டையும் இந்த சமூகத்தையும் கட்டமைக்கக்கூடியவர்கள் இளைஞர்கள் தான். எதிர்காலத்திலே இன்றைய மாணவர்கள், நாளை இளைஞர்கள், நாளை அவர் தலைவர்கள், இதுதான் வந்து வரும். அவங்களுக்கு என்ன நான் சொல்றேன்னா, பண்பான அரசியலை போதிக்கிறோம், நேர்மையான அரசியலை போதிக்கிறோம், எளிய அரசியலை போதிக்கிறோம், லஞ்சம் ஊழலுக்கு எதிரான அரசியலை போதிக்கிறோம், சமூக ஒற்றுமையை நாங்கள் போதிக்கிறோம். அது என்னதான் பண்ணாலும் இன்றைய சூழ்நிலையில் பல்வேறு காலகட்டத்தில் இளைஞர்கள் பல்வேறு பாதைகள் மாறி இருந்தால் கூட அவர்களுக்காக குரல் கொடுப்பது நாங்கள் மட்டும்தான். இன்னைக்கு சினிமா மோகத்தினாலோ இல்லை உண்மை இல்லை என்ற ஒரு திரைப்பிம்பம் என்பது உண்மை இல்லை என்று தெரிந்து கூட அதை உண்மையாக நினைத்து செல்லக்கூடிய இளைஞர்களுக்கு கூட அவர்களுடைய குரல் கூட நாங்கள் தான். ஏன்னா அறிந்தோ அறியாமல் அவர்கள் செய்யக்கூடிய அந்த தவறுகளை கூட அவர்களுக்கு பாதிப்பு ஏற்படக்கூடாது என்பதற்காகத்தான் நாங்கள் தொடர்ந்து குரல் கொடுத்துட்டு வரோம். அப்ப அவனை சினிமா நடிகர் பின்னாடி செல்லட்டும், மதுக்கு அடிமையாக இருக்கட்டும், இல்லை வேலைக்கு செல்லாமல் வீட்டில் கூட இருக்கட்டும், நம்முடைய இளைஞர்களை நல்வழிப்படுத்துவதும் அவர்களை சமூகத்திலே சமூகத்தின் மீது அக்கறை உள்ளவர்களாக மாற்றுவதும் நேர்மையான அரசியல் தலைவர்களாக மாற்றுவதும் தான் எங்கள் லட்சியமாக நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். அப்ப ஒவ்வொரு இளைஞரும் நல்ல இந்த சமூகத்திற்கு பணியாற்றக்கூடிய ஒரு நல்ல தலைவர்களாக வர வேண்டும் அப்படின்றது தான் எங்களுடைய நோக்கம், எண்ணம், சிந்தனை, செயல் திட்டங்கள் எல்லாம். அப்போ தொடர்ந்து குரல் கொடுத்துட்டே வரோம். இந்த இங்கே நல்ல ஒரு இளம் தலைமையை கொண்டு நல்ல அரசியலை முன்னெடுக்கணும், மக்கள் எல்லாம் வந்து புதுமையான அரசியலை முன்னெடுக்கணும், அது அப்படின்றது தான் நம்ம நோக்கம். நேர்மையான தூய்மையான அரசியலை முன்னெடுக்கணும், இதுதான் வந்து நம்முடைய நோக்கம், சிந்தனை எல்லாமே. அப்போ இந்த சமூகத்திற்கு நல்ல ஒரு வேலை வாய்ப்பு, பொருளாதார முன்னேற்றம், கல்வி, இதையெல்லாம் உட்பட்டு இருக்க வேண்டும் அப்படின்றது தான் எங்களுடைய நோக்கம். ஏழ்மை இல்லாமல் அனைவருக்கும் எல்லாம் கிடைக்கணும், ஏற்றத்தாழ்வு இல்லாத சமூகம் இருக்கணும் அப்படின்ற கோட்பாடுலையும் நாங்கள் வந்து பயணிச்சுட்டு வரோம். அப்போ இங்கே வந்து ஏற்றத்தாழ்வுலாம் இருக்குது, அதெல்லாம் களையப்பட வேண்டும். பொருளாதார ஏற்றத்தாழ்வு இருக்குது, அதையும் களையப்பட வேண்டும். இந்த சமூகம் முன்னேற வேண்டும், நாடு முன்னேற வேண்டும், தேசம் முன்னேற வேண்டும். அதே போல நம்முடைய பணிகள், வேலை வாய்ப்புகளை வந்து நம்ம இளைஞர்களுக்கு முழுமையாக கிடைக்க வேண்டும் என்பது எங்களுடைய தாரக மந்திரமும் கூட. இதை தான் முன்னெடுக்கிறோம். அதனால் இளைஞர்கள் எங்களோடு பயணியுங்கள். உங்களுக்கான அரசியலை முன்னெடுத்து தருகிறோம், நேர்மையான அரசியலை கற்றுத்தருகிறோம், வலிமையான அரசியலை உங்களுக்கு பின்பற்றுவதற்கான வலிமையை நாங்கள் ஏற்படுத்துகிறோம். நல்ல சிந்தனையோடு நாம் செயல்படுவோம். புதிய மாற்ற